பல்கலைக்கழகத்தினுடைய கட்டடங்கள் அனைத்துமே த மி இல் நாடு என்கின்ற tamilnadu என்கின்ற பெயரினை தாங்கிய ஒரு நிலையில் உலக தமிழர்கள் அனைவரும் தமிழ் பல்கலைக்கழகத்தை ஒரு தாய் வீடாக
தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு லைப்ரரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாவது இடத்துல நம்ம பல்கலைக்கழகத்தில் இருக்குன்னு சொல்றாங்க ஐயா.
இப்பொழுது இருக்கக்கூடிய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக முதுகலை ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த பாடத்திட்டம் மேற்கொள்ள படிப்பை மேற்கொள்ள இருக்கக்கூடிய அந்த இலக்கியம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை. தமிழர்களினுடைய நாகரிகம், பண்பாடு, தமிழ் மொழியினுடைய ஆழங்கால் பட்ட அந்த ஆழ்ந்த சிந்தனையில் வெளியிட்ட அந்த கருத்தாக்கங்கள் அனைத்தையும்.
நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
காலேஜ் ட்ரிப் சேனல் சார்பா நாம இன்னைக்கு வந்திருக்கிற பல்கலைக்கழகம் tamilnadu palkalaikalagam thanjavur. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம். இன்று மதிப்பிற்குரிய உயர் திரு சி தியாகராஜன் பதிவாளர் ஐயா அவர்களை சந்தித்து கல்லூரி பற்றிய தகவல்களும் படிப்புகளும் வேலைவாய்ப்பின் அத்தியாவசியத்தை பற்றியும் நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம். அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு சார், பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு சார்?
தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. தொடங்கிய காலம் தொட்டு தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ் ஆராய்ச்சிக்காகவும் இந்த பல்கலைக்கழகம் மிகச்சிறந்த பங்கெடுப்பினையும் முன்னெடுப்பினையும் செய்து வருகிறது. அந்த வகையில் அனைத்து அரசுகளுமே தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு பெருமளவில் துணை நின்று வருகின்றன. அந்த வகையில் ஆராய்ச்சி மற்றும் படிப்பு என்ற இருவேறு நிலைகளில் இன்று பல்கலைக்கழகம் சீரிய பங்களிப்பினை தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக செய்து வருகிறது. உலக தமிழர்கள் அனைவரும் தமிழ் பல்கலைக்கழகத்தை ஒரு தாய் வீடாக, தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த வளர்ச்சியில் அவர்களுடைய பங்களிப்பினை மாற்றி வரக்கூடிய ஒரு உயரிய நிலையில் தமிழ் பல்கலைக்கழகம் செயலாற்றி வருகிறது.
மிகவும் சிறப்புங்க ஐயா. இப்ப தமிழ் பல்கலைக்கழகத்தில் தோராயமா எவ்வளவு மாணவர்கள் படித்துக் கொண்டிருப்பார்கள்?
கிட்டத்தட்ட ஆய்வுக்காக ஆரம்ப காலத்தில் மூதறிஞர் முதுமுனைவர் வாயை சுப்பிரமணியம் அவர்கள் காலத்தில் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட ஆய்வு என்ற நிலையை தாண்டி இன்று முதுகலை படிப்புகள் இலக்கிய துறையிலும், சுவடிப்புலத்தில் கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் துறை, கடல்சார் வரலாறு உள்ளிட்ட துறைகளிலும் மாணவர்கள் சேர்ந்து பட்டம் பெறக்கூடிய ஒரு நிலையினையும் இந்த பல்கலைக்கழகம் உருவாக்கி வருகிறது. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட வளாகத்தில் ஆய்வு மாணவர்கள் முதுகலை ஒருங்கிணைந்த பாடத்திட்டம், முதுகலை இரண்டாண்டு பாடத்திட்டம் உள்ளிட்ட வகையில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் வளாகத்தில் இருந்து படிக்கக்கூடிய ஒரு சூழல் தற்பொழுது நிலவி வருகிறது.
ஆ அதே மாதிரி தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு லைப்ரரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாவது இடத்துல நம்ம பல்கலைக்கழகத்தில் இருக்குன்னு சொல்றாங்க ஐயா. அதில் எவ்வளவு வகையான புத்தகங்கள் உள்ளன, மாணவர்கள் எவ்வளவு பயன்படுகின்றன?
உண்மையிலேயே தமிழ் பல்கலைக்கழக நூலகத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த நூலகமானது தமிழ்நா தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய கட்டடங்கள் அனைத்துமே த மி இல் நா டு என்கின்ற tamilnadu என்கின்ற பெயரினை தாங்கிய ஒரு நிலையில் சுற்று ஒரு வட்ட வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும். ஐந்து புலங்களும் அந்த ஐந்து கட்டடங்களுக்கு மத்தியில் நமது இந்திய ஒன்றிய அரசினுடைய பாராளுமன்ற கட்டடத்தை போன்ற வடிவமைப்போடு மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு நூலகம் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இயங்கி வருகிறது. கிடைத்தற்கரிய அரிய நூல்கள் எல்லாம் தமிழ் பல்கலைக்கழக நூலகத்தில் இடம்பெற்று தமிழகத்தில் அல்லது உலகளவில் தமிழ் மொழி ஆராய்ச்சி என்று இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு தமிழ் பல்கலைக்கழக நூலகம் ஒரு ஊர்க்கிணறு போல உதவி வருவதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். மிகப்பெரிய மிகச்சிறந்த அரிய நூல்களை கொண்ட நூலகம் தமிழ் பல்கலைக்கழக நூலகம்.
ந- நன்றிங்க ஐயா. உலகத்திலேயே வந்து மிக சிறந்த ஒரு தமிழுக்கென்று பர்டிகுலரா ஒரு ஆங்கிலத்தில் நான் பயன்படுத்தினேன் சார், பர்டிகுலரா தமிழ் பல்கலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகம் நம்ம பல்கலைக்கழகம் சொல்றாங்க இல்லைங்க சார், அது என்ன காரணங்கள் சார்?
அது எப்பொழுதுமே அந்தந்த மொழி பேசக்கூடியவர்களுக்கு தாய்மொழியில் ஒரு நிலையிலான ஒரு படிப்பு அல்லது அந்த கல்வியினுடைய அவசியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் இருந்தால் அது போற்றப்படும். அந்த வகையில் வேறு பல மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த மொழிகளுக்கான பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் கூட தமிழ் பல்கலைக்கழகம் அதிலிருந்து சற்றே மாறுபட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு வழங்கப்பட்ட சூழலில் இன்று எட்நூத்தி ஐம்பது ஏக்கரை கொண்டிருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகம் ஆராய்ச்சியில் தனி முத்திரையும் தனித்துவத்தையும் பெற்று வருகிறது. அதுவும் இல்லாமல் tamilnadu அரசு இப்பொழுது இருக்கக்கூடிய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு நிலைகளிலும் அரசு அறிவிப்புகளில் திட்டங்களை அறிவித்து வருகிறார். சென்ற ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அந்த நிதிநிலை அறிக்கையின் போது மரபு கலைகளை ஆவணமாக்கல் என்கின்ற ஒரு திட்டத்திற்காக ரூபாய் இரண்டு கோடியே பத்து லட்சம் ரூபாயை ஒதுக்கி தமிழக மக்கள் எல்லாம் தமிழ் சார்ந்த மரபு நிலையில் இருக்கக்கூடிய அந்த கலைகளை எல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய ஒரு பணியினை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இப்பொழுது தமிழ் பல்கலைக்கழகம் செயல்படுத்தி வருகிறது.
அதுபோலவே தமிழ் பல்கலைக்கழகம் தேசிய தர மதிப்பீட்டுக்கு உட்படுத்தி உயர் புள்ளிகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தை முன்வைத்த போது தாயுள்ளம் கொண்ட tamilnadu அரசு அதனுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திருமிகு mkstalin ஐயா அவர்கள் ரூபாய் இரண்டு கோடி ரூபாய் நல்கையை ஒதுக்கீடு செய்து பல்கலைக்கழகத்தினுடைய அந்த புத்துணர்வு பெறுவதற்கான பணிகளையும் இப்ப கல்வியாளர்கள் ஆராய்ச்சி ஆசிரியர்கள் எல்லாம் ஆய்வு திட்டங்களை மேற்கொள்வதற்காகவும் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகளும் முன்னெடுத்து வருகின்றன. அந்த வகையில் நமது பல்கலைக்கழகம் tamilnadu அரசினுடைய வழிகாட்டுதல்களோடு ஒரு சிறந்த நிலையினை அடைந்து அடைவதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இயங்கி வருகிறது.
நிச்சயமா பதிவாளர் ஐயா சொன்ன மாதிரி தமிழ்ல தமிழ்ல படிச்சாதான் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் போஸ்டிங் அரசு வேலையில வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் எப்படி ஒரு பொறியியல் துறை, ஒரு இன்ஜினியரிங், ஒரு டாக்டர், அதுபோன்று தமிழ் என்பது ஒரு உணர்வாலும் மொழியாலும் நாம் உருவாக்கப்பட்டவர்கள். அதை தேர்ந்தெடுத்து படித்தால் நீங்கள் உலகளாவிய சாதனையாளராக வேண்டும் என்று ஐயா பதிவாளர் ஐயாவின் விளக்கங்கள் இது. ஏன்னா இவ்வளவு மணி ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப்ஸும் கொடுக்குறாங்க. அதை பத்தி சார் சொல்றாரு. அந்த ஸ்காலர்ஷிப்ஸை பயன்படுத்தி நீங்க தமிழ் மொழியில மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியாளராக உருவாகி உலகளவிய நீங்க வந்து மிகப்பெரிய வருமானத்தை சம்பாதித்து தமிழுக்கும் பெருமை சேர்க்கணும்னு சொல்லி பதிவாளர் ஐயா முன் நான் மாணவர் மாணவருக்கும் பெற்றோர்களுக்கும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ நீங்க இந்த அரசு உதவித்தொகை பற்றி குறிப்பிட்டீங்க, ஸ்காலர்ஷிப்.
ஆமாங்க,
உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஒரு நிலையில் அந்த கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது வேறு எந்த பல்கலைக்கழகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களும் தந்திருக்கிறார்கள். அதாவது தமிழ் மொழியில் படிக்கக்கூடிய சேர்க்கை பெறக்கூடிய பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று முதுகலை ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த பாடத்திட்டம் மேற்கொள்ள படிப்பை மேற்கொள்ள இருக்கக்கூடிய அந்த இலக்கியம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை. பத்து மாதங்களுக்கு அந்த கல்வி மாதங்களை கணக்கிட்டு பத்து மாதங்களுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் இருபது மாணவர்களுக்கும், அதுபோலவே முதுகலை இளங்கலை முடித்துவிட்டு முதுகலை தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கும் இடஒதுக்கீடுகளின் அடி அடிப்படையில், அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரே இல்லாமல் அனைத்து பிரிவினரும் பயன்பெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் மதிப்பெண்களின் அடிப்படையிலும் முதுகலை படிக்கக்கூடிய இருபது மாணவர்களுக்கும் மாதந்தோறும் பத்து மாதங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படுகிறது.
பத்து மாதங்களுக்கு கணக்கிட்டு
உண்மையிலே இதெல்லாம் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய ஒரு சாதனையாகவும் tamilnadu அரசு தமிழை வளர்க்க வளர்ப்பதற்காக என்னென்னவெல்லாம் முன்னெடுப்புகளை செய்து வருகிறார்கள் என்பதற்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. அந்த வகையில் தொடர்ந்து இப்பொழுது முதுகலை ஐந்தாண்டு படிக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்டு மாணவர்களுக்கும் இருபது பேருக்கும், இரண்டு ஆண்டுகள் படிக்கக்கூடிய இருபது இருபது நாற்பது மாணவர்களுக்கும் ஆக மொத்தம் அனைவரும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாயினை அரசு தன்னுடைய நல்கையாக வழங்கி தமிழை வளர்ப்பதற்கும் தமிழ் மொழியில் பயிலக்கூடிய தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடிய மாணவர்களை வளர்ப்பதற்காக வளர்ப்பதற்காகவும் இது போன்ற திட்டங்களை அறிவித்து tamilnadu அரசு செயல்படுத்தி வருகிறது. அதுபோலவே மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகத்தின் மீது காட்டக்கூடிய ஒரு ஆர்வத்திற்கும் அக்கறைக்கும் இன்னொன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஒரு கட்டுரை பேச்சு போட்டி நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் வைப்பு தொகையாக வைத்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த வட்டி தொகையிலிருந்து போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அது எந்த பல்கலைக்கழகத்திற்கும் வழங்காமல் தமிழ் பல்கலைக்கழகத்திற்கும் அதுபோலவே தமிழை வளர்க்கக்கூடிய நிலையில் தமிழுக்கும் இசைக்குமாக ஆரம்பிக்கப்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கும் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் வைப்பு தொகை வழங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களது தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு mkstalin ஐயா அவர்களும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களும் இந்த திட்டத்தை அறிவித்து எங்களது பல்கலைக்கழகத்திலும் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு மிகச்சிறப்பாக சென்ற ஆண்டு போட்டிகள் வைத்து மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இந்த ஆண்டும் தொடர்ந்து வரக்கூடிய ஆண்டுகளிலும் இது போன்ற அந்த நிகழ்வுகளை நடப்பதற்கு ஒரு தொடர் திட்டமாக அரசு அறிவித்திருக்கிறது. அதனால் இந்த நல்ல வேளையில் tamilnadu அரசுக்கும் அதனுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை செயலர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களது பல்கலைக்கழகத்தின் சார்பாக உங்களது யூடியூப் சேனல் வழியாக நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறோம்.